வணக்கம் நண்பர்களே, அனைவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வணக்கம். தமிழகத்தில் பள்ளி கல்லூரிகள் சிறப்பு வகுப்புகள் அனைத்தும் ரத்து. மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. கோடை காலம் தொடங்கி தற்போது வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு விதமான இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா கடுமையான வெப்பம் அப்படின்றது பதிவாகி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நண்பர்களே, தமிழ்நாட்டில் ஸ்கூல்ஸ் அண்டு காலேஜஸ்க்கான சிறப்பு வகுப்புகள் அனைத்தும் வந்து பார்த்திங்கன்னா ரத்து செய்யப்படுமா அப்படின்ற மாதிரி சில விதமான தகவல்கள் நிறைய பேர் நிறைய விதமான கொஸ்டின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து வந்து எழுப்பிக்கிட்டு இருக்கிறத நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் நிச்சயமாக எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாகவே நிறைய விதமான மாற்றங்கள் அப்படின்றது கிடைக்க பெறுவதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் உருவாக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். குறிப்பாக தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஸ்கூல்ஸ் அண்டு காலேஜஸ்க்கான இந்த சிறப்பு வகுப்புகள் அப்படின்றது அனைத்து விதமான பள்ளிகள் மாணவர்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா ப்ரைவேட் ஸ்கூல்ஸ்க்கு வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் வந்து தொடர்ந்து பதிவாகிட்டு இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா, ப்ரைவேட் ஸ்கூல்ஸை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து நிறைய விதமான சிக்கல்கள் அப்படின்றது எழுந்துக்கிட்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே பள்ளிகள் கல்லூரிகளில் சிறப்பு வகுப்புகள் ஒருவேளை வந்து ரத்து செய்யப்படுகின்ற ஒரு சூழல்கள் வந்தால் நிச்சயமாக அதில் நிறைய விதமான மாற்றங்கள் இருக்கக்கூடும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு மிக முக்கியமான ஒரு தகவல் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ்க்கான ஸ்பெஷல் கிளாஸ், அதாவது இந்த சிறப்பு வகுப்புகள் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது பார்த்தீங்களா, இது டோட்டலாக வந்து ரத்து செய்யப்படுவதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் வந்து இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பல பள்ளிகளில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெஷல் கிளாஸ் அப்படின்றத வந்து கேன்சல் அப்படின்ற மாதிரியும் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு மிக முக்கியமான ஒரு தகவல் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அவ்வப்போது வந்து நிறைய விதமான சேஞ்சஸும் வந்து இருக்குது. இப்போ குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவிலேயே அதிகபட்ச மூன்றாவது வெப்பநிலை வந்து பதிவாகக்கூடிய மாவட்டங்களில் நம்முடைய தமிழ்நாடு அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. உங்கள் அனைவருக்குமே வந்து தெரியும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். அப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையிலே தமிழ்நாட்டில் கண்டிப்பாக வந்து ஸ்பெஷல் கிளாஸ் அப்படின்றது தேவையில்லாத ஒன்று அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ அதனால் வந்து கண்டிப்பாக நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ், பள்ளி கல்லூரிகளுக்கான அந்த விடுமுறை, கல்லூரிகளுக்கும் ஒரு புறம் வந்து பார்த்திங்கன்னா செமஸ்டர் தேர்வுகள் வந்து போயிட்டுருக்கு. ஸோ அவர்களுக்குமே வந்து சீக்கிரமாக எல்லாத்தையும் வந்து முடிச்சுட்டு கண்டிப்பாக லீவ் அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்றது கொடுத்துடணும் அப்படின்ற மாதிரியும் வந்து பேச்சுவார்த்தைகள் போய்கொண்டிருப்பதாக தகவல்கள் என்பது வெளியாகி இருக்கிறது நண்பர்களே. ஸோ அதனால் வந்து நீங்கள் அதையுமே வந்து பெருசாக பொருட்டாக எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் அப்படின்றது வந்து கிடையாது. நீங்கள் பெருசாக பயப்படாதீங்க, ஓகேங்களா? ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் வந்து கிடையாது. ஏன்னா ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ்க்கான இந்த ஸ்பெஷல் கிளாஸஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சிறப்பு வகுப்புகள் அனைத்துமே விரைவில் ரத்து செய்யப்படும்ன்ற மாதிரி தான் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ பயப்பட வேண்டிய அவசியம் அப்படின்றது கிடையாது. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஸ்கூல்ஸு காலேஜஸ்க்கான ஸ்பெஷல் கிளாஸு இருக்குமா இல்லையா அப்படின்றத எல்லாத்தையுமே ஏ டு Z இந்த வீடியோவில் வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம். ஸோ அதனால் வந்து மறக்காமல் நம்முடைய சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்க. இது போல் நிறைய விதமான update வந்து